Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஜூலை மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமே மிகவும் ஒரு நல்ல ஒரு அருமையான வாரமாக அமைகிறது. அஸ்வினி, பரணி, கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம தினங்கள் வருகிறது. இந்த சந்திராஷ்டம தினங்கள் முறையே 17, 18, 19 ஆகிய தேதிகளில் மேஷராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஆடி மாத பிறப்பு அன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தில் இவர்கள் முக்கிய முடிவுகளை சற்று ஒத்திவைப்பது நல்லது. பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முடிவுகளை நிதானமாக யோசித்து செயல்படலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவும் இருக்கும். இவர்களுக்கு இந்த வாரத்தில் பிறந்த வீட்டால் பலன்களும் மற்றும் தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபங்களும் ஏற்படும். இந்த வாரம் மேஷராசி நேயர்கள் 17ஆம் தேதி ஏகாதசி திதி வருவதனால் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. ஆடி மாத பிறப்பான புதன்கிழமை 17ஆம் தேதி குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதி இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இவர்கள் இரு சக்கர வாகனங்களோ நான்கு சக்கர வாகனங்களோ ஓட்டும் பொழுது கவனம் தேவை. சற்று மறதியின் காரணமாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் அலுவலகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். ஆகவே சிவபெருமானினுடைய வழிபாடு இந்த வாரத்தில் இவர்கள் செய்வது நல்லது. திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நண்பர்களால் இவர்களுக்கு லாபங்கள் உண்டு. 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று மாலையில் இவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் குடும்பத்துடன் இவர்கள் குதூகலமாக இருப்பதும் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவே அமைகிறது. இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் திருப்தியும் ஏற்படும்.
மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியும் ஆரோக்கியமும் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு, அதுவும் பௌர்ணமி திதியான ஞாயிற்றுக்கிழமை அன்று இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆகவே வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் இவர்கள் எதுவும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் தவிர்ப்பது நல்லது. 17ஆம் தேதி புதன் கிழமை அன்று ஆடி மாத பிறப்பு இவர்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். மிதுன ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் ஆடி மாத பிறப்பில் குலதெய்வ வழிபாடுகள் செய்வது மற்றும் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று இவர்கள் வழிபாடு செய்து வருவது நல்லது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். பல ஆண்டுகளாக இழுபறியில் இருந்து வந்த வீடு விஷயங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வினை காணலாம் இந்த வாரத்தில். கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் சகோதர சகோதரிகளிடத்தில் நல்ல ஒரு பாசமும் நேசமும் நிறைந்திருக்கும். பௌர்ணமி தினமான ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. சனிக்கிழமை மாலை நேரத்திலேயும் இவர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகமும் இருக்கும். ஆரோக்கியமான வாரமாக இருக்கும். இவர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. தொலைந்து போன பொருட்கள் கண்டுபிடித்து இவர்களுக்கு கிடைப்பது மற்றும் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு உற்சாகமானதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஒரு சிலர் குடும்பங்களில் நல்ல ஒரு சுப நிகழ்வு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதும், விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் தேவை. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மன அமைதி கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதையோ தவிர்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களின் அறிவுரைகள் மற்றும் நண்பர்களினுடைய உதவி இந்த வாரத்தில் மனதிற்கு அமைதியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள். இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சலும் தூக்கமின்மையும் இருக்கலாம். இந்த வாரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பண வரவு மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். சூரியனின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு சூரிய பகவான் செல்கிறார். ஆடி மாத பிறப்பில் சூரியனின் இந்த மாற்றம் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில், குறிப்பாக தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கேதுவின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது மற்றும் வாரத்தின் ஆரம்பத்தில் 10ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இருப்பது சற்று அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதன்கிழமை அன்று சூரிய பகவானின் மாற்றம் கடகராசிக்கு வருவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மாறும். மகர ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் விநாயகரை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு விக்னங்கள் தீரும். பௌர்ணமி திதியான ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னதானங்கள் செய்யவும். கும்பராசி நேயர்கள். இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷமும் குடும்பத்தில் இருந்து வந்த சஞ்சலங்களும் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் நன்மையை தரும். ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் எடுத்துக்கொண்ட வேலையில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளால் மன நிம்மதி மற்றும் குழந்தை பிறப்பு, இந்த குழந்தைகளால் ஏற்படக்கூடிய உறவுகளின் பாசங்கள் இந்த வாரத்தில் கும்பராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு உறுதியை கொடுக்கும். கும்பராசி அன்பர்கள் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானினுடைய வழிபாடு மற்றும் ஆடி மாத பிறப்பான புதன்கிழமை அன்று ஏகாதசி திதியாக இருப்பதனால் பெருமாளின் தரிசனமும் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இந்த மீனராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் இந்த வாரத்தில் தீரும். உறவினர்கள் மற்றும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த பந்த பாசங்களும் மற்றும் நண்பர்களால் இவர்களுக்கு நன்மையும் ஏற்படும். குறிப்பிட்ட இந்த மீனராசி நேயர்களில் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு சந்திராசிரமமாக இருப்பதனால் வாரத்தின் இறுதி நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதனாலேயும் நடக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.